ஓகேண்ணா, அப்பா அம்மா கேட்டதா சொல்கிறேண்ணா. அண்ணா என்ன சாப்பாடுண்ணா மதியம் நீங்கள் சாப்பிட்டீங்க? அண்ணி என்ன செஞ்சாங்க? சூப்பர். ஸ்கூல் போகும்போது சாப்பிட்ருக்கீங்களா? சூப்பர்.
கோத்தா. ஏய், நான் தங்கையா என்கிட்ட
அப்படியே அண்ணா? அப்பா அம்மா கேட்டதா சொல்லுங்க. கண்டிப்பாக பிரேம்குமார் பிரேம்குமார் அண்ணா சொல்கிறேன் அம்மா அம்மா அப்பா கிட்ட. அப்படியே அண்ணா? சூப்பர் அண்ணா, சூப்பர். எப்போ வந்தீங்கண்ணா? நான் தான் ஹஸ்பண்ட் நம்பர் கொடுத்துருக்கலண்ணா, அதான் நீங்கள் கூட மெசேஜ் பண்ணியிருந்தீங்களேண்ணா. கால் பண்ணி பார்க்க வேண்டியதாண்ணா ஹஸ்பண்டுக்கு, எங்கள் ஹஸ்பண்டுக்கு. அப்படியா அண்ணா? சூப்பர் அண்ணா.
என்ன கண்டி கோத்தா?
மேரேஜ் லைஃப் ஹாப்பியாக இருக்கா சிஸ்? ஹாப்பியாக தான் இருக்குது ப்ரோ. நீங்கள் மேரேஜ் பண்ணிட்டீங்களா?
ஐயோ, இப்போ தாயண்டி மடியில் ஐயோ.
ஹாய் அக்கா. ஹாய் வாங்க முகமது ஜான். ஓ சூப்பர் அசோக்குமார் அண்ணா. மேரேஜ் ஆகலையா? Super super. சோலை உழவன் ப்ரோ ஹாய், வணக்கம் வணக்கம், வாங்க வாங்க வாங்க. வணக்கம் ப்ரோ. விவசாயம்லாம் எப்படி போயிட்டுருக்கு? விவசாயம் வளர்க, விவசாயி வாழ்க. Thank you Anna, thank you so much அண்ணா. சோலை உழவன் அண்ணா thank you. எங்கண்ணா ஏதோ எனக்கு டைம் கிடைக்கிறப்ப வர அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணேன். ஏன்னா எங்கே இப்போ நாளைக்கு நாளான்னைக்கு வந்து எங்கள் தாத்தா இறந்து போனாங்களேண்ணா, அவங்களுக்கு காரியம். ஸோ அங்கே போய் வேலை செய்யணும். பார்க்கணும், முடிஞ்சால் வந்து ஹெல்ப் பண்ண வேண்டியதான். என்ன பண்ணுறேன்? ஒரு பத்து நிமிஷம் தான் இருந்தேன். அது என்ன ஹோட்டலு அங்கே வந்து நயா இன், அங்கே வந்து எங்கள் அதிகாரியை விட்டுட்டு உடனே கிளம்பிட்டேன். அப்படியே பிரேம்குமார் அண்ணா ஓகேண்ணா, வந்தால் அந்த சைடு வாங்கண்ணா. அதான் எங்கள் வீட்டுக்காரவங்க நம்பர் வச்சுருக்கீங்களா? நான் கால் பண்ணிவிட்டு சொல்லிவிட்டு இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு வாங்கண்ணா. ஓகேண்ணா, thank you சோலை உழவன். விவசாயம் வாழ்க, விவசாயம் வளர்க, விவசாயி வாழ்க. Thank you thank you thank you.